திருச்செங்கோடு சித்தாலநல்லூர் கிராமம் அருள்மிகு அத்தனூர் அம்மன் கோவில் முன்புறம் ஐந்து நிலை ராஜகோபுரம் கட்டும் பணியை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் அடிக்கல் நாட்டினார். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் சித்தாலநல்லூர் கிராமம் அருள்மிகு அத்தனூர் அம்மன் திருக்கோவிலில் உபயதாரர்கள் நிதி உதவியுடன் இந்து சமய அறநிலையத்துறை அனுமதியுடனும் திருக்கோவில் முன்புறம் ஐந்து நிலை ராஜகோபுரம் கட்டும் பணி மற்றும் கோவில் பிரகார மண்டபம் கட்டும் பணி ஆகியவற்றை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். கோவில் வளாகத்தில் நடைபெற்ற திறப்பு விழா நிகழ்ச்சியில் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன், நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக செயலாளர், மண்டல நகர அமைப்பு திட்டக்குழு உறுப்பினர், முன்னாள் நகரமன்ற தலைவர், திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர், மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர், திருச்செங்கோடு ஒன்றிய குழு தலைவர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
சிறப்பான நிகழ்விலே நம்முடைய கோயில் வளாகத்திலே கலந்து கொண்டிருக்கிற, உரையாற்றி இருக்கின்ற அன்பு தம்பிகளை துவக்கி வைத்திருக்கிறார். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் விழாவை சென்னையிலிருந்து காணொலி வாயிலாக
அவர்களே, ஒன்றிய குழுவின் பெருந்தலைவர் சுஜாதா.